Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு: இலவச ரேஷன் பெறுபவர்களுக்கான புதிய விதிகள் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிப்பு, மத்திய அரசு அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டில் உள்ள மில்லியன் கணக்கான ஏழை எளிய குடும்பங்கள் உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்ளாமல் இருக்க மத்திய அரசு இலவச ரேஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் எட்நூறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இலவச அரிசி மற்றும் கோதுமையை பெறுகிறார்கள். அந்த வகையில் ரேஷன் கார்டு தொடர்பான புதிய அறிவிப்புகளை மத்திய அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. அதாவது சமீபத்திய ஆண்டுகளில் ரேஷன் விநியோகம் தொடர்பான ஊழல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் விளைவாக மில்லியன் கணக்கான மதிப்புள்ள உணவு தானியங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. இத்தகைய ஊழலை தடுக்கவும் அரசின் சலுகைகள் மக்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்யவும் இப்போது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இகேஒய்சி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. முன்னதாக செப்டம்பர் முப்பதுக்குள் இகேஒய்சி முடிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. தவறினால் அக்டோபர் முதல் இலவச ரேஷன் கிடைக்காது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதிய அறிவிப்பு இந்த காலக்கெடுவை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டித்துள்ளது. மேலும் இகேஒய்சியை முடிக்காதவர்களின் பெயர்கள் ரேஷன் கார்டு பட்டியலில் இருந்து நீக்கப்படலாம். போலி பெயர்களை ஒழிக்கவும் இறந்த நபர்களின் பெயரில் சட்டவிரோதமாக ரேஷன் பொருட்கள் திரும்ப பெறுவதை தடுக்கவும் இந்த கடுமையான நடவடிக்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது. உங்கள் ரேஷன் கார்டுக்கான இகேஒய்சியை நீங்கள் இன்னும் முடிக்கவில்லை என்றால் இந்த படிகளை பின்பற்றி சில நிமிடங்களில் ஆன்லைனில் எளிதாக செய்யலாம். முதலில் ரேஷன் கார்டின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிடவும். உங்கள் ரேஷன் கார்டு நிலை விருப்பத்தை கிளிக் செய்யவும். உங்கள் ரேஷன் கார்டு வகையை தேர்ந்தெடுத்து மேலும் தேடுவதற்கு கேப்ஷா குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் ரேஷன் கார்டு செயலில் இருந்தால் கவலைப்பட ஒன்றுமில்லை. இணைப்பு ஆதார் அல்லது செயலிழக்கப்பட்டது என்பதை காட்டினால் அந்த இணைப்பை கிளிக் செய்யவும். புதிய பக்கத்தில் உங்கள் ரேஷன் கார்டு எண்ணை உள்ளிட்டு தேடவும். பின்னர் உங்கள் ஆதார் எண்ணை அளித்து சமர்ப்பிக்கவும். உங்கள் ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்படும். இகேஒய்சி செயல்முறையை முடித்த இந்த ஓடிபியை சமர்ப்பிக்கவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.